ஈருலக உயர்வு அடைய உன்னத ஆலிம் ஆலிமாக்களை உருவாக்கி தலை சிறந்து மிளிர வைத்து தங்களின் உடலாலும் உள்ளத்தாலும் உன்னத குணத்தாலும் கரை சேர்த்து உதவி நின்றீரே உஸ்தாத் அவர்களே. அரவணைப்பை அறிமுகம் செய்து ஆக்கப் பணிகள் பல செய்து இனிய குரல் கொண்டு பயான் செய்து ஈடில்லா கல்வியை அளித்து உலகை மானுடனுக்கு அறிய வைத்து எளிமை கொஞ்சும் அணுகுமுறையால் ஏற்றம் காண வழிவகை செய்து ஐயங்களை தூர்போக்கி ஒருமித்த கருத்துக்களை அமுதூட்டி ஓங்கும் ஒழுங்குலகை உருவாக்கி அவ்வியமே இல்லாமல் வாழ்ந்தவரே, உந்தன் அர்ப்பணிப்பு மழையால் காயல் மாநகரே செலிசெலித்ததே. யாம் காயல் மாநகருக்கு கடலை பார்க்க வருவதை விட கல்வி கடலான காஜா ஆலிமே தங்களை பார்க்கல்லவா வருவேன். இனி எங்கிருந்து வரும் அந்த கடலலை? காயப்பட்ட இருதயமாக நான் இருந்தபோது தன்னம்பிக்கை ஊற்றி தன்னலமற்று தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னீர்களே. இருதயம் எத்தனை முறை காயப்பட்டாலும் மனதிற்கு நெருங்கியவர்களை ஒருபோதும் மறக்காது. ஏனென்றால் இருதயத்திற்கு நடிக்கத் தெரியாது, துடிக்க மட்டுமே தெரியும். இறப்பு என்னும் கதவை திறந்து ஒளிமயமான பாதை பிறந்து மலர் தூவிய சோலை கவர்ந்து இன்பமான காற்றை நுகர்ந்து பாவங்களை போக்கி நன்மைகளை பெருக்கி நரகின் பயமின்றி சுவனத்தில் இளைப்பாறும் ஆசானே எங்கள் காஜா மொஹியத்தீன் ஆலிம் காஷிஃபியே, ரப்புல் ஆலமீன் சாந்தியோடு.